புகலிடமின்றி சர்வமும் அழிந்து நாசமாக போக நிற்கும் இது நேரம் இதோ கானகத்தில் அச்சம்பயமற்ற ஓர் எல்லை உண்டாகி இருக்கிறது என்று. அதே வேரிகை, அதே வேரிகை, அதே வேரிகை.
திருப்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம்.
அப்படியே விட்டேக்கு.
முத்தேபோர் நாம்.
ஆதிமானும என் தெய்வமே, என் தெய்வமே.
பொய்யிலேயே முழு தேங்காய் உருட்டினவர் மெய் கிடைச்சானே விடுவாரா என்ன? கொஞ்ச நேரம் அவங்களையெல்லாம் ஒரு மாதிரி ஆகியிருப்பார். மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது அவருடைய முத்தி பேருரை. நன்றி நவலர் என்ற முறையில் எனக்கு ஒரு தலைப்பு அம்மா gunakanni அம்மா கொடுத்துருந்தாங்க, சாலை தமிழ் பற்றி நீங்கள் பேசணுமாமான்னு. இப்போ பேசுனதெல்லாம் சாலை தமிழ் தான், ஒன்றும் இல்லை. இப்போ கடைசி ஒரு முத்தாய்ப்பா சாலை தமிழ் என்பது பற்றி ஆண்டவர்கள் வாக்கியமே இருக்குது. ஆண்டவர்கள் வாக்கியம்: யமபடரச்சமென்னும் இருட்பிடிப்பை எவருடைய நெஞ்சகத்திருந்தும் பிடுங்கி எறியவல்ல எம்முடைய மெய்வழிச்சாலையின் ஏற்றமிகு கல்வியே தமிழாகும். தமிழானது அவ்வளவு கூரோங்கிய பேரொளி மந்திர வாளாகத் திகழ்வது இங்குதான். தமிழின் முழு பலமும் திரண்டெழுந்து வீறுகொண்டு விளங்குவது இங்குதான். இது மிகையல்ல. தமிழின் பலத்தை உள்ளது உள்ளபடியே சொல்லுகிறோம். இங்கல்லாமல் வேறு எங்காவது தமிழ் யாருக்காவது ஏதாவது தந்திருக்கிறதா? இங்கே அது அரியவற்றுள் அரிதாகிய சாவாவர வாழ்வை எளியவர்க்கும் எளிதாகத் தருகிறது. தனங்களுக்கெல்லாம் பெரிய தனமும், ஆற்றலுக்கெல்லாம் பேராற்றலும், மதிப்புக்கெல்லாம் பெருமதிப்புமாகிய சாவாவரம் ஒரு பாடுமில்லாமல் வந்து வாய்க்கிறதென்றால் ஒரு மனிதனுக்கு வேறு என்ன வேண்டும்? மதிப்பும் எல்லா பலமும் எவனுக்குள் அடக்கம்தானே. எம்மிடத்தில்தான் தன் முழு அழகையெல்லாம் காட்டி முடிவிலா முத்தி நடனம் செய்கிறது. ஜாதி மதங்களின் தீராத கொடும்பகையின் ஆறாத கோர நெஞ்சை முறித்தெறிந்து தெய்வீக சைவ அலங்காரத்தில் சீரோங்க பிறப்பித்து 69 ஜாதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்களும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று ஒத்த உயிர்ப்பிறவேராய் உத்தமராய் உள்ளன்புடன் இன்று கண்காண வாழ வைத்துள்ளது எம் சாலைத்தமிழ். எல்லா வேத மாமறைகளின் வட்டப்பூட்டையும் எட்டி திறக்கவல திறவுகோல் எம் சாலைத்தமிழ் ஒன்றேதான். இது காலகால நெடுங்காலமெல்லாம் எவ்வி எட்டி பாய்ந்து ஏறவல்லது. சிவன் ராத்திரி வைகுண்ட ஏகாதசி எட்டாம் நாள் ராஸ் ஞானஸ்தானம் லைலத்துல் கதிரா முதலான எல்லா குலத்தலை இரவுகளையும் ஒரே இரவாக்கித் தருவது சாலைத்தமிழ். ஒருவனுக்கு சென்ற வயதையெல்லாம் மீட்டுத் தந்து சிரஞ்சீவி ஆக்கவல்லது நம் சாலைத்தமிழ். இதை பார்க்கிலும் பெரிய காரணமும் அதிசயமும் மனைவியும் உயிருக்கு வேண்டியது வேறு எங்கே உள்ளது? இதை தேடி வராமல் பல்லாயிரக்கணக்கில் செலவு செய்து கொண்டு பல நாளும் அலைகிறார்களே, எங்கே என்ன அதிசயம் கண்டார்கள்? தமிழ் பற்று என்று வெட்டியாக வாய்ப்பறை அடிக்கிறார்களே, இவர்கள் தமிழை பற்றி இருக்கிறார்களா அல்லது தமிழ் இவர்களை பற்றி இருக்கிறதா? இவர்கள் தமிழை பற்றி இருக்கிறார்களோ இல்லையோ, நிச்சயம் தமிழ் இவர்களை பற்றி இல்லை. அது இவர்களை பற்றி இருப்பது உண்மையானால் எமக்கு மட்டும் தமிழ் தன் முழு வல்லமும் கொண்டு என்னென்னவோ செய்கிறதே, அவற்றில் ஏதேனும் ஒன்றை இவர்களுக்கு ஏன் செய்யவில்லை? அது செய்யவே செய்யாது. ஏன்? இவர்கள் தமிழை அலங்காரம் செய்தார்களா? இல்லை, அதை அலங்கோலம் செய்தார்கள். அதனுடைய அருமையான 33 அங்கங்களை அறுத்தெறிந்து விட்டார்கள். இப்படி செய்துவிட்டார்கள் என்று நேராக பார்த்தவர்கள் நெஞ்சு பொறுக்காமல் சொன்னால், இல்லை இல்லை, அது அந்த அங்கங்களை இல்லாமல் தான் பிறந்தது என்று ஒரே அடியாக படுசாம முரண்டாட்டம் பேசுகிறார்கள். இந்த கொடுமைகளை செய்தவர்களுக்காக நன்மையை செய்யும். ஆகவேதான் நெடுங்காலம் பொறுத்திருந்து கடைசியில் ஒரு நாள் இவர்களை எல்லோரும் காரி துப்பும்படியான நரகலாக்கி யமன் கையில் ஒப்புவித்து விட்டு போகிறது. இந்த கெடுகேட்டுக்கு போகிறவர்கள்தான் தமிழ் என்றால் இனிமை என்கிறார்கள். வாயுணர்வை கிடக்கின்ற இவர்களுக்கு கரும்பு இனிக்கிறது அல்லது கற்கண்டு இனிக்கிறது என்று சொன்னால் அது சரி. தமிழின் சுவையானது அறிவின் சுவையாயிற்றே. அறிவிருக்கும் தலமறியாமல் அறிவதனைக் கண்டு அறிவதனைக் கொண்டு அறிவதை அறியாமல் நெறிகள் பிடித்து வெறிகள் பிடித்து கலைகள் விரித்து வீணில் அலைவோர்களுக்கு தமிழின் சுவையும் அதன் பலனும் எப்படி தெரியும்? இவருடைய நினைவோ இவருடைய தூலத்தை விட்டு புறத்திலே தெரிந்து அலைகிறது. இவர்கள் என்றைக்கு தங்கள் அகமிய உலகில் நுழைந்தார்கள்? அகமிய உலகில் பாய்ந்து அறிவுத்தலமேறி அங்குள்ள அமுத கலசத்தை கைப்பற்றி அருந்த வல்லவர்களுக்கல்லவா தமிழ் இனிக்கும். பிரம்மோபதேசம் பெற்ற மக்களை நோக்கி, நீங்கள் ஏற்றிரு வந்த பிரணவ பேருளி நாட்டிலே பிறந்தீர்களே, அப்படி பிறந்தவுடன் சாலை தமிழ் மங்கையின் குங்கையிலே காலை கலைமகளின் குங்கையிலே ஞானைப்பால் குடித்தீர்களே, அதுதான் முத்தரெல்லாம் அமுதருந்தும் குங்கையாகும். மற்றவர்களுக்கு தமிழ் இனிக்காது. இப்படி உலகமெல்லாம் தமிழின் சுவையை அறியாமல் போகின்ற நிலையில் தமிழின் சுவை மாத்திரமல்ல, அதன் முழு வல்லபமும் நமக்கு கிடைத்துள்ளது. அதை கொண்டுதான் இந்த உலகமெல்லாம் கண்டு அஞ்சி கழிகிற எவனுடைய கொடிய வல்லபத்தை முறியடிக்கிறோம். இவர்கள் காலமெல்லாம் தமிழே படிக்கிறார்கள். அதுவும் மிகப்பெரிய பட்டணமாகிய மதராசிலே படிக்கிறார்கள். அதோடு கூட தமிழ் வளர்க்கிறோம் என்று வேறே சொல்லுகிறார்கள். ஒரு உழவன் தமிழே படிக்காமல் காலமெல்லாம் காடு உழுது பாடுபடுகிறான். இன்னொருவன் காலமெல்லாம் தெலுங்கே பேசுகிறான். அவர்களுக்கு செய்யாதே தமிழ் இவர்களுக்கு என்ன செய்துவிட்டது? நீ வெகுகாலமாக வெளியிருந்தாயே, அப்போ தமிழ் உனக்கு என்ன நன்மை செய்தது? இங்கு வந்து கூடிக்கொண்ட இவ்வளவு குறுகிய காலத்தில் யமபடரை சங்காரம் செய்து யுகங்கோடி கால வாழ்வை உன் சிரசில் ஏற்றியுள்ளதே. இதோ இந்த மெய்வழி சாலை தமிழ் இங்குற்ற எல்லோருக்கும் இந்த பெருநன்மையை அளந்திருக்கிறதே. வேற எந்த எல்லையில் இல்ல தமிழா இது செய்திருக்குமா? நாம் உன்னைப் போலவா படித்தோம்? இந்த காலத்து எங்கு பார்த்தால் நாடகசாலை, நளின மண்டபங்கள், அன்னகக்குழு, அரண்மனை வாசலோடு பட்டு பீதாம்பரங்கள் செட்டு செட்டாய் அணிந்து ஒரே ஆடம்பர அமர்க்களப் படிப்பாயிருக்கிறது. ஆனால் நாம் படித்ததோ எங்கோ ஒரு சிற்றூரிலே ஒரு வீட்டுத் திண்ணையின் ஓரத்திலே ஒரு துண்டு மட்டும் கட்டிக்கொண்டு சுவழி சுமந்து கொண்டு சென்றோம். எல்லோரும் பார்த்து பார்த்து அலுத்து போன தமிழுக்குத்தானே நாம் வந்தோம். ஆனால் எவ்வளவு பாரம் அதன் மேல் நாம் ஏற்றினாலும் சுமக்குது, நீ ஏற்றினால் தூக்கி எறியுதே. மன்னாதி மன்னரெல்லாம் எட்டி ஏற நினைக்க முடியாத எல்லைக்கு ஒரு மட்டியை ஏற்றுகிறதே. இது இப்பொழுதான் வந்த தமிழா அல்லது எப்பொழுதும் இருந்ததா? என்றென்றைக்கும் இருந்த அதே ஆயுதம்தான் இப்பொழுது இந்த போடு போடுகிறது. எல்லாம் அதை கையில் எடுத்து வீசுபவரின் வல்லவன்தான் என்று இப்போதா தெரிகிறதா? நீ எமது இந்த வல்லவன் தெரிந்த பிறகா வந்தாய்? எம்மை இன்னார் என்று அடையாளம் கொண்டு கொண்டு பிறகா வந்தாய்? இல்லை, வந்த வந்த மெய்ஞான பீடங்களில் யாரைத்தான் இந்த உலகம் அடையாளம் கொண்டு கொண்டது, மேற்கொண்டு அவர்களை தூற்றி துரத்தியது. எவ்வளவு வாதனைப்பட்டிருந்தால் ஸ்ரீ சுப்பிரமணிய பெருமான் இப்படி பாடியிருப்பார்கள். பேசியதோர் எம்மொழியை கேட்க மாட்டான், பெரியோர்கள் வாக்கியத்து இடோ என்பான். தாசிமகன் வாயினிலே மண்ணை போட்டு தையலுக்கு உதவாத சோட்டால் சென்னு பாசிமன மடையனுக்கு நூல் விழாது பக்குவமாய் எம்மொழியை பதனம் பண்ணே. கடைசியாக வந்து கூவி கூவி பார்த்தார்களே வடலூர் வள்ளற்பிரான். அவர்களை ஒருவருக்காவது அடையாளம் தெரிந்ததா? அவர்களோடு சில நாள் கூடவே இருந்தவனும் சாதுக்களுக்கு அடுக்காத ஆற்காட்டு சூடு அணிந்திருந்தார்கள் என்று குறையாக குறைத்து விட்டு போனான். முன்பு இவன் சாதுவாக இருந்து பார்த்தவனோ பிறகு கீதுவாகி அவர்களைப் பற்றி இப்படி உணர வந்து விட்டானோ? அதனால் தான் கேட்டு திருந்தி உடன் எழுந்திரத்தில் திகழ்வார் ஒருவரேனும் தேரிலர். கடையை விரித்தோம் கொள்வாரில்லை, கட்டிவிட்டோம் என்று தீர்ப்பு கூறிவிட்டு சென்றார்கள் அந்த திடஞான கொண்டலர். இது பிச்சுலகம் என்று காரி துப்புவிட்டு போய்விட்டார்கள். அதற்கு பிறகல்லவா நாம் வந்துள்ளோம். நீ முதல் இந்த மெய்வழி கைதட்ட போது எம்மை என்னவென்று நினைத்தாய்? இவர்களும் ஞானிதான் போலிருக்கிற என்றுதானே. முன்னம் வந்த பாரவான்கள் எவருக்காவது சற்றேறக்குறைய சமமாக கூட எம்மை நீ நினைப்பதில்லை. ஆனால் இன்று நீ எப்படி நினைக்கிறாய்? அப்படி நினைக்க வைத்தது எந்த ஆயுதம்? ஒரு 4-5 தலையாவது மீளாதா என்று ஏங்கி நின்ற மணிவண்ண கண்ணபிரானாகி ஆதி பரந்தாமுடைய அதே செயல்தான் இன்று எவ்வளவு பறந்து விரிந்து படர்வுற்று இருக்கிறது. எம் கையிலுள்ள மெய்த்தமிழின் இந்த வல்லவ பெருக்கை நீ அணு அணுவாக நினைத்தால்தான் அது உன் ஜீவனில் ஒட்டி அறிவில் பூப்பேறும். இந்நில உலகிற்கு எத்தனையோ மெய்ஞான பீடங்கள் வந்தன. எந்த பீடமாவது இவ்வளவு காலம் இருந்ததா? நாமோ 70-80 ஆண்டுகளாக பாடுபடுகிறோம். ஆகவேதான் நம்முடைய இவ்வளவு பாட்டுக்கும் இவ்வளவு வரவுதானா என்று சில சமயம் சலிப்பு வருகிறது. ஆனால் ஒரே ஒரு தலை கிட்டாதா என்று நாம் ஏங்கி நின்ற காலமும் உண்டு. முதன் முதலாக நாம் இப்புவனத்திற்கு இறங்கி வந்ததிலிருந்து, அதாவது எமது பிரானவர்கள் எம் கையில் பாசுபத கங்கணம் ஏற்றியதிலிருந்து 12 ஆண்டு கழித்து நாம் முதன் முதலாக தீட்சை நடத்திய போது தீட்சை பெற்ற பேர் 2, காவல் காத்தாள் 1. அந்த 1 2 தான் எம் சாலைத்தமிழ் பல்லாயிரம் பேரை படைத்தது. இப்பொழுது எமக்கு வயிறு நிரம்பிவிட்டது. இனி நினைத்தால் இதைப்போல் 7 உலகங்களை உண்டாக்குவோம். நாம் உத்தரவிட்டால் 8 நாளைக்குள் ஓர் உலகம் உண்டாகும். அன்று ஒரு தலையை சேர்ப்பதற்கு என்ன பாடுபட்டோம்? சேர்ந்ததும் நின்றதில்லை. கலகத்துக்கு மேல் கலகம் வரும், கூடியதெல்லாம் கலையும். மீண்டும் பாடுபட்டு கூட்டுவோம், மீண்டும் கலகம் வரும். இப்படியே நாம் ராஜகம்பீரத்தை அனுபவித்தோமே. அப்பேற்பட்ட இடைஞ்சலிலே குடையெடுத்துத்தான் முன் வந்த பீடங்கள் முறிவுட்டன. அதெல்லாம் ஊடுருகத் தெரிந்ததால் தான் நாம் இந்த ஓருருளை தேவரத்தை வீரமிக்க வெற்றி தமிழில் யாவரும் வியக்கும் வண்ணம் இன்னமும் ஓட்டி வருகிறோம். ஆகவேதான் இதனை எல்லா செம்மல்கள்லாம் தங்கள் தங்கள் அனுபவங்களை குறித்து எதிர்பார்த்து நிற்கிறார்கள். எல்லோரும் எதிர்பார்க்கும் எல்லை என்றால் நம் தேவரதத்தின் வேகமும் அதற்கடந்தேறி வந்துள்ள பாரதூரமும் நினைக்க முடியுமா? மெய்ஞான பீடங்களில் யாராவது கொடி போட்டதுண்டா? கொடி போட்டால் போச்சு, ஆளை வைக்க மாட்டார்கள் என்ற நிலையில்தான் வாழ்ந்தார்கள். இப்பரந்த உலகில் தலை வைத்து படுக்கக்கூட இடமில்லாமல் ஆபத்துக்கு அஞ்சியவர்களாய் ஓடிக்கொண்டுதானே இருந்தார்கள். ஆனால் இன்று எம் சாலை மெய்த்தமிழ் எக்காளம் ஊதி துந்துமி அசைந்த நாதம் எழுப்பி பேரிகை அடித்து வானுயரக் கொடியேற்றி வையகத்தோரே வாருங்கோ வாங்கோ என்று கூவி அழைத்த வண்ணம் இருக்கிறது. உண்மை இவ்வாறு இருக்க இவர்கள் புராண புழுகையெல்லாம் சரளமாக அள்ளி வீசி போன முயல்தான் பெரிய முயல் என்பார்கள். எமது சாலைத்தமிழ் இதுவரை செய்துள்ள அற்புத அதிசயங்களைத்தான் இவ்வளவு நேரம் சொன்னோம். இன்னும் அது செய்யப்போவது எவ்வளவோ உள்ளது. அதை சொன்னால் உன் காது கொள்ளாது என்று சாவா வரம் தரும் மூவா மருந்தரும் முத்தமிழ்க்கரசரும் நீதியின் யுகம் வர ஜாதிமை தமிழரும் வேதியர்க்கரசரும் ஆகிய நம் பெருமான் சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளினார்கள்.